நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. போன வாரம் நம்ம போடலை, கொஞ்சம் பிஸியாக இருந்தனால அதனால் போன வாரம் இந்த வாரம் சேர்த்து போடுறோம். நம்ம சந்தைக்கு முதல்ல எட்டயபுரம் சந்தைக்கு முதல்லே நம்ம வந்துடுவோம். எப்போ இருந்தாலும் நம்ம முதல் ஆளாக வர்றதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளை நம்பி நிறைய பேர் குட்டி கட்டிருப்பாங்க. அதை அனுசரித்து நம்ம முதலே வந்து அதுக்கு அவங்களுக்கு தேவையான குட்டிகளை வாங்கி வாங்கி கொடுப்போம். அந்த அடிப்படையில் போன வாரம் வந்து வந்தவங்க வந்து திருவண்ணாமலை முருகன், அப்புறம் தென்காசி மாவட்டம் கடையத்தில் வந்து முபாரக், அதுக்கப்புறம் வந்து உத்திரமேரூர் விழுப்புரம் பக்கத்தில் முபாரக் அவர் வந்து குட்டி வாங்கி அனுப்ப சொல்லியிருந்தார். அது போக இன்னும் திண்டுக்கல் ஹபீபு, திண்டு இந்த மாதிரி எல்லாருக்குமே நம்ம வந்து குட்டி இந்த வா போன வாரம் வாங்கி கொடுத்தோம். அது போக இந்த வாரம் வந்து உளுந்தூர்பேட்டையிலேருந்து சரத்குமார், அது போக அதுக்கப்புறம் புதுக்கோட்டையிலேருந்து ரமேஷ், எல்லாருக்குமே இவங்க தான் திருவண்ணாமலேருந்து வந்திருந்தாங்க. மூணு பேர் ஃபேமிலியோட. பையன் வந்து எந்த சைடு லெஃப்ட்டில் பேக் போட்டு ஒரு போலீஸ் ஆஃபீஸர். ரெண்டு பேருமே மூணு பேருமே சேர்ந்து வளர்க்குறாங்க. ஒரு எழுபத்தஞ்சு குட்டி, ஆளுக்கு இருபத்தஞ்சி குட்டியாக இவங்களுக்கு வந்து நம்ம சந்தையிலேயே போன வாரமே வாங்கி கொடுத்துருந்தோம். எல்லாமே நல்ல குட்டியாக தான் வாங்கி கொடுத்தோம். இது வந்து நமக்கு நம்ம புதுசாக ஒரு பரன் போட்டிருந்தோம். அதில் அந்த நம்ம கறி குட்டிக்கு பக்கத்துக்கு தேவையான குட்டிகளை நம்மளும் வாங்கியிருந்தோம். குட்டிகளை நல்ல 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 குட்டி இதாக இந்த இந்த இடத்துல தான் நம்ம பெரும்பாலும் குட்டிகளை நம்ம வெளியே இருந்து அனுப்புகிறவங்களுக்கு நம்ம டேரெக்டாக அனுப்புவோம். இந்த வா போன வாரம் இந்த வாரமும் சந்தைக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி வந்து பதிமூணு நானூறுன்னு முடிஞ்சிச்சு. இது வாங்கி ஆமாம் இது பதிமூணு நானூறு ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நிலவரம் சந்தை நிலவரம் போன வாரம் இந்த வாரம் வித்தியாசம் பார்த்திங்கன்னா, குட்டி வாங்கக்கூடிய மோகம் குறையலை. குட்டி வரத்து அதிகமாக இருந்தாலும் மோகம் குறையல. காரணம் என்னென்னா, கறிக்குட்டியோட டிமாண்டு அதோட விலையும். அதாவது ஒரு வியாபாரம் வந்து நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணீங்க, அந்த பொருள் சீக்கிரம் விற்றுச்சு சொன்னால் என்ன நடக்கும்? அதை அந்த டிமாண்ட் அதிகமாகும் போது எல்லோரும் வியாபாரம் செய்ய மு முனைவாங்க, அதிக ஆர்வம் காட்டுவாங்க. இப்போ நீங்கள் குட்டி முந்நூற்றி முப்பது ரூபா நாற்பது ரூபா சேலத்துலலாம் ஆடி மாதத்தில் விற்கும், அந்த நாமக்கல் மாவட்டம் கிருஷ்ணகிரி. ஆனால் இப்போ நானூறுரூவாய்க்கு மேலே போகும்போது அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஏன்னா ஒரு முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்கிறதுக்கும் நானூறுரூவாய்க்கு விற்கிறதுக்கும் நானூறுரூவாய்க்கு மேலே விற்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். ஒரு குட்டிக்கு ஆயிரரூவா லாபத்தில் வித்தியாசம் வரும். அதன் அடிப்படையில் எல்லோரும் இப்போ ஆடு வளர்க்க விரும்புகிறாங்க. அதாவது எப்போ ஐம்பது குட்டி வளர்க்குறவங்க நூறு குட்டி வ வளர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க, நூறு வளர்க்குறவங்க இரநூறு வளர்க்கணும்னு விரும்புகிறாங்க. இது வந்து நம்ம முபாரக் கடையம் முபாரக்குக்கு நம்ம இது வந்து பிடிச்சி கொடுத்துருந்தோம். எல்லாம் நல்லா நீட்டு போக்கு தான். ஆனால் நீங்கள் எடை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ பதினஞ்சு கிலோ ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் எடை விழாது. நம்ம போய் கையில் போய் கையறை வச்சா தான் எடை விழும். எல்லாமே நீட்டு போக்கான குட்டிகள் தான். நீங்கள் வந்து நம்ம குட்டி பிடிச்சி தந்துடுவோம். பக்கத்தில் நீங்கள் ஒரு ஆளை கூட்டு வந்து மாறாமல் பார்த்துக்கிறணும். நம்ம பிடிச்சி கொடுக்க குட்டியை நீங்கள் ஒரு ஆளை கூட்டு வந்து அப்படியே வண்டியை ஏற்றி நம்ம வண்டி ரெடி பண்ணி தருவோம். புருவ இருக்கா எல்லாம் நம்மளே செக் பண்ணி ஏற்றுவோம். கூட ஒரு ஆள் நீங்கள் வரும்போது கூட்டு வந்துக்கிறணும். ஏன்னா இப்போ வியாபாரி யாருமே நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா பக்கத்தில் இருக்கவங்க யாராவது மாற்றி விட்ருவாங்க, சம்சாரி கூட மாற்றி விடலாம், வாங்கினவங்க வியாபாரி மாற்றி விடலாம் இருட்டில். அதனால் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் க கவனமாக பக்கத்தில் இருந்து நம்ம மாற்றிக்கணும்.
போன வாரம் வந்து சந்தை நிலவரம் வந்து நம்ம தெரிஞ்ச வியாபாரி நம்மளை கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்துருவாங்க. புதுசாக வர்றவங்களுக்கு விலையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நமக்கு வந்து வியாபாரி விலையை எதுக்கு விட்டு கொடுக்குறாங்க, நம்ம ரெகுலராக பண்ணுறவங்க, நாளைக்கு விற்காத நேரத்தில் நம்ம வாங்கி கொடுக்குறோம். அதன் அடிப்படையில் நம்ம வந்து கடையை முபாரக்கு நல்ல குட்டியாக தான் வாங்கி கொடுத்தோம். அதே மாதிரி இது வந்து திருவண்ணாமலை முருகன் அவரோட பையன் போலீஸ் ஆஃபீஸர் எல்லாருமே அவங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு குட்டி எல்லாமே பாருங்கள். எல்லாமே க கார்லேயே கொஞ்சம் பெரிய காரு, பெரிய இது பதினஞ்சு கிலோவில் இருக்குது, பன்னெண்டு கிலோ இருக்குது. நல்லா நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தான் இது. வந்து நம்ம முதல்லையே ஆரம்பத்துலேயே நம்ம வந்து பேசி முடித்து அவங்களுக்கு ஒரு பதிமூணு சம்திங் ஆமாம் அது முடித்து கொடுத்துருந்தோம். அவங்க நைட்டே ஏற்றி நம்மளே டிரைவர் வச்சு இறக்கிட்டோம். இதில் புரு உருவம் எல்லாம் பார்த்து செக் பண்ணி இதில் வந்து என்னென்னா நம்ம சொன்ன மாதிரியே அவங்க மூணு பேர் வந்திருந்தாலும் அவங்களுக்கு அந்த நேக்கு போக்கு தெரியல. நம்ம கூட வந்த முருகன் தான், நம்ம தோழ முருகன் தான் இது. அது போக எரிச்ச நத்தம் அவர்கிட்ட அந்த மாதிரி மட்டும் வாங்கியிருந்தோம். கடைசியாக ஒரு மூணு ஒரு ஒரு ரெண்டு சின்ன குட்டியும் ஒரு ரெண்டு புருவையும் போட போட்டாங்க. நம்ம செக் பண்ணி அதை வந்து நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நம்ம வந்து முந்நூறு நானூறு குட்டிக்கு மேலே வாங்கும்போது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா செக் பண்ணது கூட நம்ம ஆள் இருக்கணும். நீங்கள் வரும்போது சந்தைக்கு வரும்போது ரெண்டு பேராக வாங்க. இந்த இவர் தான் நம்ம திருவண்ணாமலை முருகன், அவர் அவரோட ஃப்ரெண்டு எல்லாம் ஆளுக்கு எழுபத்தஞ்சு குட்டிங்க ஆளுக்கு இருபத்தஞ்சி குட்டியாக வாங்கி பிரிச்சுக்கிட்டாங்க. நம்மளே டிரைவரை வச்சு இறக்கி வாடகையும் கம்மியாக பேசி ஒரே வண்டியாக ஏற்றி அனுப்பிட்டோம். அதே மாதிரி புஷ்பராஜ் நம்ம ஒரு நூற்று நூற்றி முப்பத்தோரு குட்டி நம்ம வாங்கி கொடுத்துருந்தோம் போன வாரம். அது போன வாரத்துக்கு போன வாரம் அவரும் கேட்டிருந்தாங்க. அவருக்கு வந்து அமையலைன்னா நம்மளுக்கு கொஞ்சம் பெரிய பதினஞ்சாயிரம் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பருங்குட்டியாக கேளுங்க. நாங்கள் இதுலேருந்து பரிசாக கேட்டாங்க. ஆனால் போன வாரம் அமையலை. அதனால் அவருக்கு அட்வான்ஸும் போட்டார். நம்ம இந்த வாரம் அவருக்கு பிடிச்சி கொடுக்கணும். போன வாரத்துக்கு இந்த வாரத்துக்கு என்ன வித்தியாசம்னா குட்டிகள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் கார் குட்டிகள். இந்த மாதிரி குட்டி கூட கிடையாது. இது இருந்து சிறுசு தான். மக்கள் வந்து புதுசாக வளர்க்குறவங்க, இப்போ நல்ல அனுபவம் உள்ளவங்க எல்லாருமே வாங்கிட்டு போயிடுறாங்க. யாருமே வந்து யோசிக்கிறதெல்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் பெரிய பெரிய இந்த மாதிரி பெரிய பெரிய குட்டிகள் எவ்வளோ ஆனாலும் பதினஞ்சாயிரம்னாலும் வாங்கிட்டு போயிடுறாங்க. நமக்கு போட்டியாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம நம்ம அதுக்கு முன்னாடியே போய் விலையை பதிமூணு ஐநூறுன்னு இப்போ பதிமூணு ஐநூறு பதிமூணு இரநூறு தான் நம்ம முடிக்கணும். ஆனால் புதுசாக வர்றவங்க நல்லா ஒரு விலையை வச்சு தான் முடிச்சிடுறாங்க. போன வார சந்தை வந்து திருப்தியாக இருந்துச்சு. இந்த வார சந்தை இன்றைக்கி நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா குட்டிகள் கார் குட்டி, அதாவது பால் குடி குட்டியாக இருக்கட்டும், அப்போ தான் இறை கிடச்சிருக்கும். அதுக்கு அதுக்கு அதை வாங்குறதுக்கே போட்டி அதிகமாக தான் இருக்குது. ஆனால் குட்டிகள் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. போட்டி வந்து பழைய மாதிரி விறுவிறுப்பாக இல்லை. காலையில் விடிய விடிய வாங்குறதுக்கு, அதாவது சூரியன் ஒரு ஏழு எட்டு மணி வரைக்கும் எவ்வளோ குட்டி இருந்தாலும் தமிழ்நாடு முழுக்க இருந்து வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. அதாவது முதல்ல ஆரம்பித்து சந்தை ஆரம்பித்து ஒரு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் தரமான குட்டிகள் வந்து முடிஞ்சிடும் மூணு மணி நேரத்தில். அதுக்கப்புறம் நடுத்தரமான குட்டிகள், அதாவது கார் குட்டியாக இருக்கும், சிறுசாக இருக்கும், அதையும் ஒரு ரேட்டு போட்டுருவாங்க. கார் குட்டியிலே கொஞ்சம் தரம் இல்லாமல் நாடு எல்லாம் சேர்ந்தது, அது கடைசி மிஞ்சிருக்கும். அது போக ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே கொஞ்சம் சரியில்லாத குட்டிகள்லாம் அப்படியே கிடந்துரும். இதெல்லாம் பாருங்கள், ஒன்று போல் அந்த ஆந்திராக்கெலாம் போனீங்கன்னா இந்த மாதிரி வரிசையாக நிப்பாட்டிருப்பாங்க. ஆனால் இது மொத்தம் கட்டி போட்டு தனித்தனியாக கயிறில் கட்டி வச்சுருப்பாங்க. இது வந்து மொத்தமாக உள்ள விட்டுருந்தாங்க. எல்லாமே இது வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தான். நீங்கள் வந்து எடை போட்டால் அவ்வளோ அளவுக்கு எடை இருக்காது. ஆனால் கையறை போ கையறை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா வந்துடும். யாருமே ஆட்டுக்காரங்க நிறையா கையறைலாம் போட மாட்டாங்க, செலவு அதிகமாகும்னு சொல்லி. இது நம்ம கடையை முபாரக்கு முடித்தது தான். முடித்து நம்ம நம்மளை அவங்களுக்கு ஏற்றி விட்டாச்சு. அவங்க கடையை முபாரக் ஏற்றி விட்டது. அவரும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸானால தான். இது இந்த வாரத்தில் வந்து நம்ம அதாவது உளுந்தூர்பேட்டிலேருந்து சரத்குமார் வந்திருந்தான் பையன். அவன் வந்து நம்மளை வந்து ரொம்ப அதாவது நம்மளுடைய ஒரு வெறித்தனமான ஃபேன். என்னை அண்ணா உங்களை நம்பி தான் இருக்கிறேன், எனக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுங்க அப்படின்னா. ஆனால் இன்றைக்கி நீங்கள் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை சந்தையில் வந்து குட்டி எல்லாமே கார் குட்டி. நம்ம புஷ்பராஜும் கேட்டிருந்தார் மேல்மருவத்தூரில் ஒரு நூற்றம்பது குட்டி வேணும்னு. இந்த இது விரதம் முபாரக்கு அவங்க வந்து திருவண்ணாமலை சுரேஷ் எல்லாம் பணம்லாம் பேசி அனுப்பி வச்சு அவங்களுக்கு ஊருக்கு அனுப்பி வச்சாச்சு. திருவண்ணாமலையிலேருந்து நம்ம திருவண்ண மேல்மருவத்தூர்லேருந்து புஷ்பராஜ் கேட்டிருந்தார். நம்மளால் வா வாங்கி கொடுக்கல. அதுக்கு காரணம் என்னென்னா கார் குட்டியாக தான் இருந்துச்சு. பருங்குட்டி வந்தாலும் விலை வந்து பதினஞ்சாயிரரூவா பதினாறாயிரரூவா முடிஞ்சிச்சு. நம்ம பருங்குட்டியாக இருந்தாலும் ஒரு பதினாலுக்கு முடித்தா தான் அவங்க வாங்கி ஒரு லாபம், ஒரு கணிசமான லாபம் பார்க்க முடியும்னு சொல்லி நம்ம வாங்கலை. இப்போ தம்பி வந்து அண்ணா நீங்கள் அட்வான்ஸ் போடாதனால தான் நீங்கள் வாங்கி கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்காமலே அட்வான்ஸ் நம்ம சொன்ன தம்பி அட்வான்ஸ்லாம் தேவையில்லை, நம்ம வாங்கி கொடுத்தா நம்ம வந்து நல்ல நம்ம என்ன சரி அண்ணன் நல்லா வாங்கி கொடுத்துக்காரு அப்படின்னு சொல்லணும். சரி, அதனால் தம்பிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து புஷ்பராஜுக்கு இந்த தடவை கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு நூற்றம்பது குட்டி வாங்கி கொடுத்தோம். அதை பார்த்து பக்கத்தில் அவங்க ஃபேமிலி லேடிஸு பக்கத்து பண்ணக்காரங்க எல்லாமே வந்து ஒரு நூற்றம்பது குட்டி கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து இந்த வாரம் வாங்கி கொடுக்கல. இந்த வரக்கூடிய வாரத்தில் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும்னு நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம். இருந்தாலும் நம்ம நல்லா வந்தால் தான் வாங்கி கொடுப்போம். இந்த வாரமும் அமையல நம்ம வாங்கி கொடுக்க மாட்டோம். காரணம் என்னென்னா நம்ம புஷ்பராஜுக்கு பார்க்கறதுக்காக நிறைய இடத்துக்கு போயிருந்தோம். இதெல்லாம் நம்ம ஏற்றி விட்டாச்சு வாங்கி அவங்களுக்கு. எல்லாமே நல்லா நீட்டு போக்கான குட்டிகள் தான். நம்ம கார்த்தி தான், கார்த்தி பூபதி எல்லாம் தான் அவங்க போய் வாங்கி கொடுப்பாங்க. நல்லா ரொம்ப நம்ம எத்தனை லட்சம் வந்து கொடுத்தாங்க. இது வந்து நம்ம முபாரக், சென்னை முபாரக், திருவொற்றியூர்னு நினைக்கிறேன். அந்த ஊர் பேர் மறந்துடுச்சு. ஆமாம், விழுப்புரம் பக்கத்தில். அந்த இந்த குட்டி எல்லாமே பருங்குட்டிகள் தான். பதிமூணு அறநூறுன்னு முடிஞ்சிச்சு. பதினேழு கிலோ பதினெட்டு கிலோ கிடக்கு. கார் குட்டின்னு சொன்னீங்கன்னா இதில் ஒரு பத்து குட்டி தான் இருக்கும். இந்த தொண்ணூத்தஞ்சு குட்டி, அது போக ஒரு இருபத்தொம்போது குட்டி, ஒரு ஆறு குட்டி பூர்வியை கழித்து மொத்தம் ஒரு நூற்றி சொச்ச குட்டி, நூற்றி இருபத்தொம்போது குட்டின்னு நினைக்கிறேன். மொத்தமாக அவங்க திருவொற்றியூர்னு நினைக்கிறேன், விழுப்புரம் பக்கத்தில், சென்னை வர. ஏற்கனவே நம்ம நூற்றம்பது குட்டி வாங்கி கொடுத்துருந்தோம். நம்ம வீடியோ அனுப்பியிருந்தோம், உடனே அனுப்புங்கன்ட்டாங்க. அப்புறம் ஒரு ஐநூறு குட்டி பக்கம் கேட்டிருக்காங்க. குட்டி வந்து தட்டுப்பாடில் குட்டி எக்கச்சக்கமாக இருக்குது. நல்லா தரமான குட்டிகள் தான் தட்டுப்பாடாக இருக்கே தவிர குட்டிக்கு தட்டுப்பு கிடையாது. வளர்ப்பு குட்டிக்கு என்றைக்குமே தட்டுப்பாடு இருக்கவே இருக்காது. குட்டிகள் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது தரமான குட்டிகளுக்கு தான் தட்டுப்பாடு இருக்குமே தவிர என்றைக்குமே எட்டயபுரம் சந்தைகளுக்கு வளர்ப்பு குட்டிக்கு தட்டுப்பாடுன்னு அந்த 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 ஒழுக்கமான குட்டி, அந்த நல்ல ப்ரீடு, நல்ல ஜாதியான குட்டிக்கு தான், பருங்குட்டிக்கு தான் தட்டுப்பாடுன்னு சொல்லுவாங்களே தவிர பொதுவாக வளர்ப்பு குட்டி நிறையா வந்துக்கிட்டு தான் இருக்குது. எவ்வளோ பேர் வந்தாலும் பூர்த்தி செய்கிற அளவுக்கு எட்டயபுரத்தில் எத்தனை பேர் வந்தாலும் இருக்குது. இது நம்ம விழுப்புரம் ஹபீபுக்கு தான் முடிஞ்சது. ஒரு நூற்றி நாலு குட்டி இருந்துச்சு. இதில் ஒரு ஒம்பது குட்டி கழித்து தான் நம்ம வாங்கி கொடுத்துருந்தோம். அவர் வந்து போன அதாவது இந்த வாரம், அதாவது வியாழக்கிழமை ரம்ஜான் புதன்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து வியாழக்கிழமை வர முடியாது மைதீன், எனக்கு அனுப்பி விடுங்கன்னாரு. அதனால் அவர் நம்மளே பார்த்து ஒரு இடத்துல சொன்னால் லொக்கேஷனை வந்து பார்த்து ஏற்றிட்டு போயிட்டார். அவர் பண்ணைக்கு ஏற்றிட்டு போயிட்டார். இது நம்ம வந்து நம்ம புஷ்பராஜுக்கு நம்ம வெளியே போய் பார்த்தோம். ஆந்திரா கடை பாருங்கள், நம்மகிட்ட ஏற்கனவே அட்வான்ஸ் போட்டுவிட்டு வேணும்னாரு. நம்ம வெளியே எவ்வளோ சுற்றி பார்த்தோம். இது கெடா பாருங்கள், இது வந்து ஏதோ வழி போனதுனால வந்து விட்ருக்காங்க. நல்ல நல்ல நூறு கிலோவுக்கு மேலே இருக்கும். நல்ல ஒரிஜினல் ஆந்திரா ப்ரீடு தான். நம்ம பார்த்துட்டு அந்த குட்டிகள் எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு. ஆனால் என்ன பிரச்சனைனா நல்ல ஒரிஜினல் ப்ரீடு எல்லாம் பத்து கிலோ பதினஞ்சு கிலோ தரம் தான். நம்ம பார்த்துட்டு நம்ம வாங்கல, அதுக்கு வெளியே நிற்க பாருங்கள். காரணம் என்னென்னா ரொம்ப பொடிசு. அந்த தம்பியும் சொல்லிட்டான்னா நமக்கு வந்து ரொம்ப கார் குட்டி சின்னது வேண்டாம், கார்லேயே ரொம்ப பொடிசு. அதாவது இப்போ தான் இறை கடிச்சிருக்கு. இறை கடிச்சு ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆனால் தான் நம்ம வளர்ப்புக்கு கொஞ்சம் தோதுவாக இருக்கும். அதனால் நம்ம வேணான்ட்டோம். விலை கம்மி எவ்வளோ கொடுத்தாலும் நம்ம தரம் இல்லாதனால நம்ம வேணான்ட்டோம். சந்தையில் எட்டயபுரம் சந்தையில் பார்த்திங்கன்னா இந்த ஜோடி வந்து நல்ல சூப்பர் குட்டி, நம்ம மைக்கில் நம்ம குட்டி, நல்ல அருமையான குட்டி. கறிக்கு உயிரடைக்கு முப்பத்தஞ்சு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். நல்ல ஒழுக்கமான குட்டி. ஏன்னா பக்ரீத் வரைக்கும் வைக்க முடியாது. இதே முப்பத்தஞ்சு நாற்பது கிலோ தரத்துலேயும் கிடக்கு. நம்ம வந்து இந்த உளுந்தூர்பேட்டை சரத்குமார் வந்து தம்பி நம்மளை ரொம்ப நம்பியிருந்தான். வாரம் பஸ்ஸில் நான் வர சொல்லியிருந்தேன், இல்லைன்னா ட்ரெயின் புக் பண்ணியிருந்தேன் பஸ்ஸில் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் காசு அப்படின்னு சொல்லி பார்த்து ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கூட பார்த்து யோசிச்சு வர்றாங்க, செலவழிக்கக்கூடாதுன்னு. அதனால் பாருங்கள், லட்ச ரூபா குட்டியை முதலீடு பண்ணும்போது நம்ம எவ்வளோ க நம்ம கொஞ்சம் க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. எதுவுமே அவன் அவன் முதத்தர வளர்க்கனால சரி கார் குட்டியாக இருந்தனால தம்பி கிருஷ்ணன் வந்து எப்பவும் கொஞ்சம் குட்டி கொண்டு வருவான், பருங்குட்டி தான் கொண்டு வருவான். அதே மாதிரி சரத்குமார் அந்த ட்ரெயினை விட்டனால மூணு நாலு மணிக்கு தான் வந்தான். அப்போது நம்ம பார்த்து உடனே அவனை வர சொல்லி ஆட்டோ பிடிச்சி கோயில்பட்டிலேருந்து வர சொல்லி, இது ஒரு தம்பி கிருஷ்ணன் தான் ஒரு நூறு குட்டி பக்கம் கூட்டு பிடிச்சிட்டு வந்தான். அதில் நல்லா தரமாக வா தரமாக பிடிச்சி தம்பி உளுந்தூர்பேட்டை சரத்குமாருக்கு நம்ம கார்த்தி கார்த்தி டிரைவர்லாம் ஏற்றி விட்டோம். கிருஷ்ணன்ட்ட வாங்கி ஒரு ஐம்பத்தெட்டு குட்டி வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் புதுக்கோட்டையில் ரமேஷ்ன்னு சொல்லி தம்பி வந்திருந்தான், இன்ஜினியரும். ஆமாம், ப்ரொஃபஷனல், ஆமாம், என்ன டிகிரின்னு மறந்து போச்சு. அவன் தம்பி ரமேஷ் வந்திருந்தான். பதினெட்டு குட்டிக்கு அவனுக்கு வந்து அவன் பதினெட்டு குட்டி தான் கேட்டிருந்தான். இதில் பிரித்து இன்னொரு பதினெட்டு குட்டி அவனுக்கு வாங்கியிருந்தோம். இது எல்லாமே உளுந்தூர்பேட்டை சரத்குமார் தான். முதல் தலை வளர்க்கும் போது நீங்கள் இந்த மாதிரி முதல் வளர்க்கும் போது பருங்குட்டி வாங்குறது நல்லது தான். ஆனால் எல்லாருக்கும் இந்த மாதிரி அமையாது. நம்ம அமைஞ்சால் வாங்கி கொடுப்போம். சந்தையில் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு வியாபாரி தான் கொண்டு வருவாங்க. அதையும் பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் வாங்க. நம்ம இது வந்து பதினஞ்சுக்கு முடிஞ்சு எல்லாமே இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ தரமும் கிடக்கு, பதினஞ்சு கிலோ தரமும் கிடக்கு, கொஞ்சம் சிறுசும் கிடக்கு. அவனுக்கு ஏற்றி விட்டாச்சு.
இந்த குட்டி வந்து நம்ம இது வந்து கிருஷ்ணகிரி சிவகுமார் அவர் ஃபோன் போட்டு சார் நீங்கள் குட்டி வாங்கி அனுப்பிடுங்கன்ட்டார். நம்ம இது இது ஒரு எழுபது குட்டி பக்கம் இருக்கும். ஆமாம், நல்ல குட்டியாக இருந்தால் எழுபதுனா எல்லாமே பருங்குட்டி தான். ஆனால் அனுப்புனதுக்கப்புறம் அவர் ஒரு எட்டு குட்டி சிறுசு இருக்குன்னு நம்ம சொல்லி தான் போனோம். இது எட்டு குட்டி சிறுசு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கார் குட்டி எட்டு குட்டி இருந்துச்சு. இது வந்து பதிமூணு நானூறுன்னு முடிஞ்சுச்சு. பாருங்கள், இந்த மாதிரிலாம் பதிமூணாயிரம்லாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இதில் இருபது கிலோ குட்டியும் கிடக்கு, பதினஞ்சும் கிடக்கு. கார் குட்டி ஒரு ஏழு எட்டு குட்டி இருக்குது. அதை நம்ம சொல்லி தான் நம்ம அனுப்பியிருந்தோம். அவர் பண்ணையில் வந்து கிருஷ்ணகிரியில் அவர் வளர்த்த ஆடை கறிக்குட்டியை நம்ம இந்த குட்டியை நம்ம அனுப்பிட்டு அந்த கறிக்குட்டியை நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதே மாதிரி நத்தம் முருகன், செந்தூரில் இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்தில் செந்தூர் முருகன் நம்ம மாமா தான் ரொம்ப நம்ம அன்பானவர், ரொம்ப மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்திருக்காரு. வரும்போது அவர்கிட்டையும் ஒரு கறிக்குட்டி ஒரு கிட்டத்தட்ட இங்கே இது அங்கேயும் ஒரு அறுபது குட்டி கறிக்குட்டி எடுத்து நம்ம பண்ணை கொண்டு வந்துட்டோம். இதை நம்ம சேஃபாக அனுப்பிட்டோம். அவர் இதே அதிக விலைன்னு மாதிரி சிவகுமார் நினச்சார். நான் சொன்னேன், சார் இங்கே உள்ள நிலமை வேறு, சந்தை நிலவரம் வேறு. இங்கே வந்து நம்ம நேராக வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு சந்தை நிலவரம் இங்கேருந்து அனுப்பும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரு ரொம்ப அது வந்து பெரிய விலை மாதிரி தெரியும். இதை வந்து இறக்கியாச்சு அவங்க பண்ணையில் நைட்டு. நம்ம நம்ம வந்து பூபதி நம்ம டிரைவர் நம்மளுக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கார். நம்ம எத்தனை லட்சம் கொடுத்தாலும் நம்ம சேஃபாக வந்து கொடுத்துருவார். அதே மாதிரி வண்டி எட்டு போனார்னா கிட்டத்தட்ட வியாழக்கிழமை காலையில் போய் கிருஷ்ணகிரி எல்லாம் போய் அங்கேருந்து திருப்பி செந்தூர் போய் அங்கே கறிக்குட்டி எடுத்து திருப்பி நம்ம பண்ணைக்கு வந்து நம்ம பண்ணையிலேருந்து வேறு வேறு பண்ணைக்கு கறிக்குட்டியை கொண்டு போய் ரெண்டு நாளாக தூங்காமல் நமக்கு நம்ம இந்த மாதிரி ஹார்டு ஒர்க்கர் உங்களுக்கு அமைஞ்சிட்டா எல்லா வேலையும் உங்களுக்கு ஈஸியாயிரும். அதான் நீங்கள் மட்டும் இந்த ஆடுகளங்கிறது ஒரு ஆள் மட்டும் இல்லை, நீங்கள் நம்மளை சுற்றி உள்ளவங்க எல்லோரும் சேர்ந்து தான் எல்லோரும் நல்லா இருக்க முடியும். அது நீங்கள் நல்ல மனுஷன் இருந்தால் உங்களுக்கு எல்லாருமே நல்லது நல்ல ஆளாக கிடைப்பாங்க. இந்த மாதிரி ஆள் இந்த மாதிரி கார்த்தி டிரைவர் கார்த்தியாக இருக்கட்டும், பூபதியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் இருக்கிறனால தான் ஆடுகள் இன்றைக்கி உறுதியாக இருக்குது. ரொம்ப விசுவாசமாக கரெக்டாக அதே மாதிரி நம்ம கறிக்குட்டி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம் நம்ம பண்ணைக்கு. நம்ம பண்ணையில் உள்ள கறிக்குட்டியும் இருக்குது. இதுவும் நம்ம வந்து நல்லா நம்ம நம்ம ட்ரைனிங்கில் வளர்த்தவங்க தான். நல்லா எல்லாம் ஐம்பத்தஞ்சு அறுபது சதவீதம் இருக்கும். எல்லாமே நல்லா தான் பெரிய கடவாயிருச்சு. முப்பது கிலோ தரோம், இருபத்தஞ்சி கிலோ தரோம், முப்பத்தஞ்சு கிலோ தரோம் எல்லாம். அதே மாதிரி நம்ம வளர்ப்பு குட்டி மட்டும் கொடுக்கல, அந்த வளர்ப்பு குட்டியை கொடுத்து வளர்த்தவங்ககிட்ட நம்ம கறிக்குட்டியும் எடுத்துக்கிட்டோம். எடுத்து நம்ம நேராக சம்சாரிட்டே கொடுப்போம். அப்படி தான் தர்மர் வந்து நம்ம கறிக்குட்டி கொடுக்க மனசு இல்லை. நம்ம இந்த வீடியோ போட்டிருந்தோம்ல இந்த மாதம் ஏழாம் தேதி, அது இனிமேல் போட முடியாது. நம்ம நாற்பது குட்டியையும் பக்ரீத்துக்கு வளர்க்குறதுக்கு தர்மர் வந்தார். ஒரு கருப்பு குட்டியை பார்த்து வாங்க வந்தவர் நம்ம குட்டி எல்லாத்தையும் பார்த்துட்டு தர்மர் வந்து சுரண்ட தர்மர் பக்ரீத்துக்கு வளர்ப்பார், சூப்பராக வளர்ப்பார் குட்டிகளை. அவர் வந்து நம்ம குட்டிகளை பூரா ஒரு செலக்ட் பண்ணி ஒரு இருபது முப்பது குட்டியை எடுத்துட்டார். அது போக மிச்சம் இருக்க குட்டியை நிறைய பேர் கீழக்கரை கீழக்கரை வியாபாரிங்க, அப்புறம் திருநெல்வேலி, தூத்துக்குடி இங்கெல்லாம் கொஞ்சம் விலை நல்லாயிருக்கும். அவங்க வந்து நம்மகிட்ட வந்து நிறைய பேர் எடுத்துருக்காங்க. இன்னும் இன்றைக்கி எடுக்க வராங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.